வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கூண்டோடு கைது செய்யப்பட்ட ராமதாஸ் அன்புமணி, முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட அதிரடி உத்தரவு. அதாவது பாமக நிறுவனராக இருக்கும் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கு திமுக எம்எல்ஏக்களான வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகியோர் வக்கீல் நோட்டீஸும் அனுப்பியிருக்காரு. 24 மணி நேரத்தில் இருவரும் மன்னிப்பு கேட்காவிட்டால் என்றால் சட்ட நடவடிக்கை பாயும் என்றும் குறிப்பிட்டிருக்கு. இதன் மூலம் அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஆகியோர் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில அதிர்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கு. kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தில் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்த கார்த்திகேயனுக்கும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியனுக்கும் தொடர் இருப்பதாக ராமதாசும் அன்புமணியும் கூறியிருந்த நிலையில் திமுக எம்பியும் வழக்கறிஞருமான பி வில்சன் வாயிலாக எம்எல்ஏக்கள் நோட்டீஸுகளையும் அனுப்பியிருக்காங்க. இந்த வக்கீல் நோட்டீஸ் கிடைத்த 24 மணி நேரத்தில் ராமதாசும் அன்புமணியும் தங்கள் பேசியது தவறு என நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி கேட்கலனா தலா 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டு இருக்காங்க. அவர் கிடைக்கும் பணத்தை முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு அளிக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவிச்சு இருக்காங்க. Kallakurichi யில் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை 58 பேர் பலியாகி இருந்த நிலையில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரண நிதியை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் தான் இந்த கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் உறவினர்களை அரசியல் கட்சியினர் பார்வையிட்டு ஆறுதல்களையும் கூறி வராங்க. அந்த வகையில் kallakurichi சென்று இருந்த அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், ஏவா வேலு, உதயநிதி ஆகியோர் அங்கேயும் முகாமிட்டிருந்தோர்கள். edappadi palanisamy, திருமாவளவன், அண்ணாமலை, டிடிவி தினகரன், அன்புமணி, கமலஹாசன், நடிகர் விஜய் உள்ளிட்டோரும் நேரடியாக சந்தித்து ஆறுதல்களையும் தெரிவித்து இருந்தாங்க. இந்த நிலையில்தான் kallakurichi கள்ளச்சாராயம் சம்பவத்திற்கு திமுக எம்எல்ஏக்களை ராமதாசும் அன்புமணியும் தொடர்பு படுத்தி பேசியது பெரும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. kallakurichi மாவட்டத்தின் அறிவிக்கப்படாத முதல்வராகவே செயல்பட்டு வந்த வசந்தம் கார்த்திகேயனுக்கும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியனும் தான் kallakurichi கள்ளச்சாராய வணிகர்களின் பாதுகாவலர் என்று கூறப்பட்டு இருக்கிறது என ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையிலும் குறிப்பிட்டிருந்தது. அதே போல Kallakurichi யில் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருவரும் உடந்தையாக இருந்ததாக வசந்த கார்த்திகேயன் மற்றும் உதயசூரியனை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. ஆதாரபூர்வமற்ற வகையில் ராமதாசும் அன்புமணியும் இப்படி கூறியிருப்பதால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை பாயும் என்ற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. இதன் மூலம் தற்போது அன்புமணியும் ராமதாசும் மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர்கள் கைது செய்யப்படவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டும் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.